ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பராசர பட்டார்யः ஸ்ரீரங்கேஷ புரோஹிதः ஸ்ரீவத்சாங்கசுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. இது வந்து நம்ம நஞ்சீயர் அவர் அருளி செய்த தனியன். யார் மேலன்னா பராசர பட்டர் மேல. நம்ம ஒரு சில வாரங்களா ஸ்ரீகுணரத்ன கோஷத்திலேருந்து பெரிய பிராட்டியாரோட தத்துவங்கள்னு அன்வயிச்சுன்னு வரும் நம்ம SrI vaishNava vEdhikA குழாங்க. எப்படி வந்து ஆச்சாரியன் சிச்சன் ஆறுயிரை பேணும் அவன் ஆதலின் தமது ஆத்ம உஜ்ஜீவனத்திற்கு ஆச்சாரியராகிய பட்டரை பட்டரே கடவர் என்கிறார் அப்படின்னு நஞ்சீயர் சாதிக்கிறதா ஆச்சாரியர்கள் சொல்றார். அவரோட உஜ்ஜீவனத்துக்கு, நஞ்சீயரோட உஜ்ஜீவனத்துக்கு பட்டரை தவிர வேற யாரும் இல்லை அப்படின்றதுதான் அந்த தனியன். அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா தனக்கேயாய் தனக்கேயாக எனை கொள்ளும் ஈதே அப்படின்றது என்னன்னாக்கா தான் பெரும் ஸ்ரேயஸ் இருக்கு இல்லையா, நம்ம அவாவா பெற ஸ்ரேயஸை விட ஆச்சாரியன் தரை கொள்ளும் ஸ்ரேயஸே சிறந்தது. அதனால்தான் அந்த பூயசே அப்படின்ற வார்த்தைய கடைசியில வச்சிருக்கார் நஞ்சீயர் அப்படின்றதும் முன்னாடி நம்ம பார்த்தோம். ஒரு சின்ன தொகுப்பு என்னன்னாக்கா இது வரைக்கும் என்ன பார்த்திருக்கோம்? முதல் ஸ்லோகம் என்ன? ஸ்ரீயை சமஸ்த சிதசித் விதான வியசனம் ஹரேஹே அங்கீகாரபிராலோகைஹி சாத்தியன் சார்த்தயந்தியை கிருதோஞ்சலிஹி அப்படின்னு ஃபர்ஸ்ட் முதல் பாசுரம் வந்து ஆஹ் கிருதோஞ்சலிஹி அப்படின்றது அஞ்சலி செலுத்துறார் ஆஹ் பெரிய பிராட்டியாருக்கு அப்படின்றத பார்த்தோம். அந்த அஞ்சலியோட கண்டினியூவேஷன் தான் செகண்ட் இதுலயும்னு பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். ஹரிஹி ஸ்ரீஹி இது ரெண்டுத்துக்கான ஆஹ் சிமிலாரிட்டிஸும் பார்த்தோம், எதோட எது ஏத்தம் அப்படின்றதையும் முன்னாடி பார்த்தோம். செகண்ட் இது என்ன சூர்ணிகை பாசுரம் என்ன? உல்லாச பல்லவித பாலித சப்தலோகி நிர்வாக கோரகித நேம கடாட்ச லீலாம் ஸ்ரீரங்க ஹர்மியதல மங்கள தீபரேகாம் ஸ்ரீரங்கராஜ மகிஷீம் ஸ்ரீயமாஸ்ரயாமஹ. ரொம்ப அழகான ஸ்லோகம். எப்படி இதுல என்ன பார்த்தோம் நம்ம? ஏழு உலகும் ஏழு உலகங்களுமே வந்து லக்ஷ்மியோட கட்டாட்சத்தினாலதான் சிருஷ்டி ஆறுது அப்படின்றத பார்த்தோம் இல்லையா? அது வரைக்கும் பார்த்திருக்கோம் நம்ம. இந்த பாசுரத்தை கம்ப்ளீட்டா அன்வயம் பண்ணணும் இன்னைக்கு. இதுல ஆச்சாரியர் பார்த்தேன்னாக்கா ரெண்டு ஸ்ரீ சுக்திகள் எடுக்கிறார் இந்த ஸ்லோகத்துக்கே. ஒண்ணு வந்து பாதியில பார்த்திருக்கோம் நம்ம முன்னாடி, ஆளவந்தார் எடுத்த ஒரு ஸ்ரீ சுக்தி என்னன்னாக்க ஈசத்வத் கருணா நிரீக்ஷண சுதா சந்துக்ஷணாத் ரக்ஷயதே நஷ்டம் பிராத் நஷ்டம் பிராக் ததலாபதஸ் திரிபுவனம் சம் சம சமப்பிரத்ய நன் நந்தோதயம் அப்படின்னு ரொம்ப அழகா ஒரு ஸ்ரீசுக்தி. என்னன்னாக்க உதயத்துக்கும் ரக்ஷணத்துக்கும் ஹேதுவாக ஸ்ரீ எப்படி வந்து வேதாந்த தேசிகர் இவரை பிராட்டிய காமிக்கிறா அப்படின்றத முன்னாடி எடுத்து பார்த்தோம் நம்ம இல்லையா? இது ஆளவந்தாரோட ஸ்ரீசுக்தி. இதே மாதிரி ஒரு ஸ்ரீசுக்தி இந்த உல்லாச பல்லவித்த ஸ்லோகத்துக்கே பார்த்தேன்னாக்க கூரத்தாழ்வானும் அருளியிருக்கார். முன்னாடியே பட்டர் பண்ணது கூரத்தாழ்வான் எழுதினதுக்கு அப்புறம் தான் இல்லையா? ஆனா சாமியத்தை பாருங்கோ, ஆளவந்தார் கூரத்தாழ்வான் பட்டர் பண்ண ஸ்லோகங்களோட சாமியம். இது என்ன கூரத்தாழ்வான் சொல்லியிருக்கார்? எஸ்யாக கட்டாட்ச மிருது வீக்ஷண தீக்ஷணேன, இந்த தீக்ஷணேன நிரீக்ஷணன்னு அவர் ஆளவந்தார் சொன்னதுலயும் வருது, கூரத்தாழ்வான்லயும் வருது. ஸ்தய சமு ஸ்தய சமுல்லசித பல்லவ முல்லாச, இங்க வருதா உல்லாச பல்லவிதன், இங்க பல்லவம் உல்லாச விஸ்வம் விபர்யய சமுத்த விபர்யம் பிராக், அந்த பிராக்ன்றது எல்லாத்தையும் வருது. தாம் தேவ தேவம தாம் தேவ தேவம மகிஷீம் ஸ்ரீயமா ஸ்ரயாமக அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றார். இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கு, அர்த்தத்தை பார்த்துட்டா நம்மளுக்கு எவ்வளவு சுலபமா இருக்குன்னு தெரியுது. இதுல ஒரு கேள்வி வருது அப்படின்னு சொல்றார். என்னன்னா இந்த எல்லா இந்த எல்லா ஸ்ரீசுக்திகள் பிரமாணங்களையும் வச்சுட்டு ஒரு கேள்வி, இது வந்து ஆச்சாரியர்களே தானே கேட்டு தானே விடையளிக்கிறா, அப்போ நம்மளுக்கு ஈஸியா இருக்கும்ன்றதுனால புரிதலுக்கு. பிரம்மமே உலகு உலகுக்கு காரணம் அப்படின்றது பிரம்மம் தான், பிரம்மத்தோட பெருசு ஒண்ணும் இல்ல, அந்த எம்பெருமான் தான் பிரம்மம்னா என்னது, புருஷோத்தமன் தான் பிரம்மம் இல்லையா? அது வந்து எதுல சொல்லியிருக்குன்னா வேதாந்தங்கள் எல்லாம் வந்து முடிவு செய்தது என்னன்னாக்கா பிரம்மமே உலகிற்கு காரணம் அப்படின்னு. பிரம்மானா பிரம்ம பிரம்மமாவது என்னது, புருஷோத்தமன். அப்போ நாரீனாம் உத்தமை, நாரீனாம்னா என்ன, ஸ்திரீகளுக்கெல்லாம் உள்ள உத்தமமா இருக்கிறது யாரு, ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் தான், பெரிய பிராட்டியார் தான். அப்போ பெரிய பிராட்டியாரே பிரம்மம் என்று எண்ணலாமா அப்படின்னா அப்படி எண்ணவே முடியாது. ஏன்னாக்க பிரம்மம் என என்ன ஒன்னாது ஸ்ரீ மகாலட்சுமி தாயார. ஆகவே காரணமாக மாட்டாத லக்ஷ்மியை பட்டர் இங்க எப்படி சொல்லியிருக்கார், உல்லாச பல்லவித்த பாலித்த சப்தலோக்கின் எல்லா உலகுக்கும் அவதான் சிருஷ்டிக்கு காரணம். இங்க என்ன பட்டர் இந்த இடத்துல வந்து அவளே காரணமா இருக்காரே, அது எப்படி அப்படின்றது ஒரு கேள்வி எழலாம். இதுக்கு இங்க நம்ம யாரோட ஒரே பார்த்துட்டு இருக்கோம் இப்போ, ஆச்சாரியர் வந்து நல்லான் ராமகிருஷ்ண ஐயங்காரோட ஆஹ் உரைய பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அவர் சாதிக்கிறார், லக்ஷ்மியோட கட்டாட்சத்தால உலகம் உண்டாவதா உலகம் உண்டாவதாக கூறினாரே அன்றி லக்ஷ்மியே உலகமாய் விரிந்ததாக கூறவில்லை அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார். ஆனா உபாதான காரணம்னு எம்பெருமான் புருஷோத்தமனை வந்து உபாதான காரணம்னா என்னது? இப்போ வந்து ஒரு மண் இருக்குன்னு வச்சு, இந்த எக்ஸாம்பிள் நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம், நிறைய இடத்துல பார்த்திருக்கோம் இத. இங்கன்னு ஸ்ரீகுணரத்ன கோஷத்துலன்னு மட்டும் இல்லாதைக்கு திருவாய்மொழியிலும் பார்த்திருக்கோம் உபாதான காரணம் உபய காரணம்னு. உபாதான காரணம் வந்து இப்போ ஒரு மண் இருக்கு, அந்த மண்ணை எடுத்து அந்த மண்ணுல இருந்துதான் ஒரு மண் சட்டி உருவாருது இல்லையா? இப்போ அந்த மண் சட்டியில அந்த மண்ணும் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த இப்போ ஒரு ஆஹ் உடன் பீஸ் ஒண்ணு இருக்கு, அதுல இருந்து எடுத்துதான் ஒரு டேபிளோ ஏதோ பண்றா. இப்ப திருப்பி அந்த உடன் பீஸுக்கே போக முடியுமா நம்மளால? போக முடியாது. ஆனா உபாதான காரணமா அது இருக்கு. அந்த அந்த வகையில புருஷோத்தமனே தான் உலகமாய் விரிக்க விரியறான் அப்படின்னு. இந்த உலகம் எல்லாம் யாருன்னா புருஷோத்தமன் தான். பிராட்டி அந்த மாதிரி விரியறான்றது காமிக்கவே இல்லை வேதங்கள்லாம் வேதாந்தங்கள்ல எல்லாம். பிராட்டி இந்த அவளோட கட்டாட்சம் இந்த உலகத்தை உண்டாக்குறதுக்கு காரணமாயிருக்கு, அதுதான் பட்டரும் சாதிச்சிருக்கார் அப்படின்னு சொல்றார். இன்னொரு ஒரு பிரமாணம் எங்க இருக்குன்னாக்க, நடாதூர் அம்மாள்னு ஒரு ஆச்சாரியன் இருந்தார். நடாதூர் அம்மாருக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு பிரஷ்னம், ஒரு கேள்வி வருது. உலக சிருஷ்டியில் இவளுக்கு சம்பந்தமே கிடையாதென்று கூறுவதற்கு இல்லை. எப்படின்னாக்க உலக சிருஷ்டியில தாயாருக்கு வந்து சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இவளுக்கு சம்பந்தம் இருக்கு, அன்வயம் இருக்கு. அன்வயம்னாலே சம்பந்தம்னு அர்த்தம். சோ ஜகத்காரண ஜகத் காரணத்துவத்தில் இவளுக்கு அன்வயம் இருக்கா இல்லையா அப்படின்றதுதான் கேள்வி. இப்போ இவ படைக்க இவ படைக்கல, இவளோட கட்டாட்சம் தான் அந்த படைப்புக்கு காரணம். சோ இவ ஒரு காரணபூதையா இருக்கா இல்லையா? கருணபூதை காரணபூதையா இருக்கா தாயார். அந்த ஜகத் காரணத்துவத்தில் இவளுக்கு அன்வயம் இருக்கா, சம்பந்தம் இருக்கா இல்லையா அப்படின்றதுதான் கேள்வி. இதுக்கு பிள்ளான் வந்து அருள் பண்ற அருளி செய்யறார். என்ன அருளி செய்யறாருன்னா, இவ்வர்த்தத்தில் சந்தேகம் உண்டோ, சந்தேகமே இருக்கக்கூடாது அப்படின்னு ரெண்டு பிரமாணங்கள் எடுத்து காட்டுறார். ஆவாப்யாம் கர்மாணி கர்த்தவ்யானி அப்படின்னா என்னன்னா, எம்பெருமானும் தாயாரும் இது பண்றாளாம், நாம் இருவரும் தொழில் நடத்துவோம். என்ன தொழில்? பிரஜாச்ச உத்பாதி இதவ்யாகா. பிரஜாச்ச உத்பாத இதவ்யாகா அப்படின்னா என்ன? மக்கட்பேறு பெறுவோம் அப்படின்னாக்க என்று பிரமாணம் சொல்லி சொல்லுகையாலே சக தர்மசாரிணி என்னன்னாக்க வாழ்க்கை துணைவி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நம்ம பாரியா பர் பாரியை பர்த்தான்னு சொல்றோம்ல, அதேதானே அவளுக்கும் அவனுக்கும். அவ என்னன்னாக்க அவளுக்கு கண்டிப்பா இந்த உலக காரண சிருஷ்டியில அன்வயம் இருக்கு அப்படின்னு பிள்ளான் அருளி செய்றார்.
அப்படின்னு ஒரு இது திருஷ்டாந்தத்தையும் எடுத்து காமிக்கிறார். இப்ப பாத்தீங்கன்னா இல்லறத்துல எல்லாம் கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து இருந்தாதான் அந்த இல்லறம் வாழ்க்கைன்னு சொல்றோம் இல்லையா? இது வந்து இந்த உலக படைத்தல் எப்படி இது அவனுக்கு திருஷ்டாந்தமா ஆகும்? உலகத்தை படைக்கிறதே இறைவனுக்கு அவனோட இல்லறமா, அவனோட இல்லறத்தை அவன் படைக்கிறான். அது லக்ஷ்மி இல்லாம எப்படி நடக்கும்? நடக்கவே முடியாது இல்லையா? இது ரொம்ப அழகா கூரத்தாழ்வானும் சாதிக்கிறார். அவர் எல்லாமே சாதிச்சிருக்கார். இதுக்கு ஒரு திருஷ்டாந்தம், கிரீடேயம் கலு நான்யாத் நான்யதாஸ்ய ரச தாஸ்யாத். கிரீடேயம் கலு நான்யதாஸ்ய ரச தாஸ்யாத். ரச தாஸ்யாத் அப்படின்னா என்னன்னாக்க, லக்ஷ்மி இன்றி இந்த விளையாட்டு நடக்கவே நடக்காது. இந்த விளையாட்டை இவ ரெண்டு பேரும் சாமியமா ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் பண்ணிக்கிறா அப்படின்றது ரொம்ப அழகா காமிச்சு கொடுத்திருக்காரு. இது கூரத்தாழ்வான் சாதிச்சது. கூரத்தாழ்வான் வேதத்துல இல்லாததை சாதிப்பாரா? சாதிக்க மாட்டார். வேதம் என்ன சொல்றது? ஸ்ரத்தையா தேவோ தேவத் வம்சனுத்தே வம்சனுத்தே அப்படின்றதுன்னா வமஷ்ணுதே என்னன்னாக்கா, இது இதுவும் முன்னாடி நம்ம பார்த்திருக்கோம் வேற ஒரு இடத்துல. இவனோட ஹரிஹியே ஸ்ரீன்றதுனால்தான் ஸ்ரீயப்பதி இல்லையா? லக்ஷ்மியால் தான் அவன் தேவன் தேவனா இருக்கான் அப்படின்றது வேதத்துல காமிச்சிருக்கு அப்படின்னு சொல்ற. சோ இதெல்லாத்தோட ஒரு சம்மரி என்ன? லக்ஷ்மி கண் திறந்து பார்த்தாலே களிப்பு மிக்க இறைவன் வந்து உலக படைத்தல் ஆஹ் படைத்தலை ஆக்குகிறான் அப்படின்னு சாதிக்கிறார். ஆனா தாயார் கண்ணு மூடினா என்ன ஆகுதுன்னா சம்ஹாரம் நடக்கிறதாம். தாயார் கண்ணு மூடும் போது கண் மூடினால் சம்ஹாரம் செய்து விடுகிறான் என்றும் கருத்தாயிற்று அப்படின்னு ஆச்சாரியர் சாதிக்கிறார். அடுத்தது என்ன? ஸ்ரீ ரங்க தீபரேகம். ஸ்ரீரங்க ஆஹ் அந்த ஆஹ் பாசுரத்துல லைன் இருக்கு இல்லையா, அதுல என்ன? பாற்கடல், அப்புறம் வந்து சூரிய மண்டலம், அப்புறம் வந்து யோகிகளுடைய ஹிருதயம், இதெல்லாம் மூணையும் வச்சுன்னு பார்த்தா எம்பெருமானுக்கு இத்தனை இருக்கு. அவனுக்கு உட்காரத்துக்கு, அவனுக்கு படுத்துக்கிறதுக்கு, அவனை அவன் அன்வயிக்கிறதுக்கு, எம்பெருமான் அன்வயிக்கிறதுக்கு பாற்கடல் இருக்கு, சூரிய மண்டலம் இருக்கு, யோகிகளுடைய ஹிருதயங்கள் இருக்கு. இதெல்லாத்தையும் விட இறைவன் விரும்பி உரையும் ஒரு திருப்பதினா அது திருவரங்கம் அப்படின்னு ஆச்சாரியர்கள் சாதிக்கிறார். அந்த திருப்பதி, அந்த திருவரங்கத்துக்கு ஸ்ரீரங்கத்தின் கண் உள்ள ஹர்மிய தலம், கண்ண கண் கட்டாட்சம். சோ ஸ்ரீரங்க ஹர்மிய தலம், ஹர்மிய தலம் அப்படின்னாக்கா விமானம் அப்படின்னு சாதிக்கிறார். நேர் மீனிங். ராஜமகிஷி இல்லையா, பெரிய பிராட்டியார் ரங்கநாச்சியார் வந்து ராஜமகிஷி ஆதலால் அவள் வசிக்கும் இடத்தை ஹர்மிய தலம் அப்படின்னு சாதிக்கிறார். இப்ப பாருங்கோ, ஹர்மியாதிர் ததீனாம் வாசக அப்படின்னாக்கா ரொம்ப செழிப்பா இருக்கிறவா வாசிக்கிற இடமா ஹர்மிய தலம். ரங்கராஜ மகிஷின்னு சொல்றால, ஸ்ரீரங்கமாகிற ஹர்மிய தலம், அதனால ஸ்ரீரங்க விமானம் பிரதேசத்தில் என்றபடி அப்படின்னு ரொம்ப அழகா எடுத்து உரைக்கிறார். அடுத்தது விமானத்து விளக்காக பிராட்டியை உருவகம் செய்தது அப்படின்னு காமிக்கிறார். ஏன்னாக்கா மங்கள தீபரேகாம்னு ஸ்லோகத்துல வருது இல்லையா பாசுரத்துல.
இது என்னன்னாக்கா, இப்போ காற்று அதெல்லாம் வச்சுட்டு நம்ம ஒரு தீபம் ஏத்துறோம்னு வச்சுக்கோங்க. அந்த காற்று அதெல்லாம் வந்து அந்த தீபத்தை அணைய வைக்கக்கூடிய ஒரு இது இல்லையா வஸ்து. அந்த காற்று முதலியவற்றால் அணையக்கூடாத அணையாத ஒரு விளக்கா இருக்காளாம் பிராட்டி, அணையாத நல் விளக்கா இருக்கார். அது எப்படின்னாக்கா, இப்போ விளக்கு வந்து இங்க என்ன சாமியம் விளக்குக்கும் பிராட்டிக்கும் அப்படின்னா, முன்னாடி நீருக்கும் எம்பெருமானுக்கும் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி இங்க விளக்குக்கும் பிராட்டிக்கும் என்ன சாமியம் அப்படின்னாக்கா, ஏனைய பொருள்களையும் காட்டி காட்டி கொடுக்கறது இல்லையா விளக்கு, அதே மாதிரி தன்னையும் காட்டி கொடுக்கறது, தன்னையும் தானே காட்டி கொடுக்கறது. பிராட்டி அந்த மாதிரி யாரை காமிச்சு தரா நம்மளுக்கு? பெருமாளையும் காண்பித்து தன்னையும் காண்பித்து தானே காட்டிக் கொள்கிறாள் அப்படின்னு விளக்கு உருவமாக அதனால இங்க சாமியை பற்றி பேசியிருக்கார் பூர்வாச்சாரியர்கள்லாம் அப்படின்னு சொல்றா. இது ஒண்ணு. இன்னொன்னு ஒண்ணு ரொம்ப ஆச்சரியமான விஷயம், இதுவும் நம்ம முன்னாடி பார்த்திருக்கோம். பெருமாளை பெறுவதற்கு நம்மளுக்கு யாரு தேவை? பிராட்டியோட புருஷக்காரம் தேவை இல்லையா? ஆனா பிராட்டிய பெறுவதற்கு பெருமாளோட புருஷக்காரம் வேணுமா நம்மளுக்கு? வேண்டாம். ஏன்னா அவ விளக்கா இருந்து தன்னைத்தானே காமிச்சு கொடுக்குறாளாம். அவளுக்கு பு புருஷக்காரம்ன்றது வேற எதையோ ஒண்ணுத்த பத்திண்டு அவகிட்ட போகணுன்றது இல்லவே இல்லை அப்படின்னு சாதிக்கிறான். ஆச்சாரியர்கள் மூலமா தான் நம்ம பிராட்டி கிட்ட போகணும். ஆனாலும் அப்படி ஒரு கால் அந்த மாதிரி பண்ணலைன்னா கூட பிராட்டி நம்ம குழந்தை வரா, நம்ம குழந்தை ஆஹ் வந்து அடைஞ்சாச்சு நம்ம கிட்டன்னு எம்பெருமான் கிட்ட பரிந்துரைக்கிறாளாம். அதனால ஸ்ரீ ரங்கராஜ மகிஷி, அதுக்கு என்ன சொல்றானா ரொம்ப அழகா, மாமேகாம் தேவ தேவசிய மகிஷி சரணம் ஸ்ரயதே அப்படின்னு ரொம்ப அழகா பட்ட மகிஷியான என்னை அவளே சாதிக்கிறா. என்னை சரண் சரணம் புகக்கடவன் அப்படின்னு என்னன்னாக்கா தானே கூறியபடி ஸ்ரீ ரங்கராஜனின் மகிஷியை ஆசிரியிக்கிறோம் என்கிறார் அப்படின்னு. இது வந்து எங்க ரெஃபரன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா சூர்ணிகையில கத்தியத்திலேயே வந்து ஸ்ரீ சுவாமி எம்பெருமானார் சாதிச்சிருக்காராம். என்னன்னாக்கா அனந்தன் ஆஹ் திருவனந்தாழ்வான் அனந்தன் முதலிய சூரிகள் நித்திய சூரிகள் அந்தந்த நிலைமைக்கு ஏற்ப பணிவடை அப்படின்னா என்ன, கைங்கரியம் அவாவா என்ன செய்யணுன்றதுக செய்ய உத்தரவிட உத்தரவிடுவதாக தலைமை பற்றி வந்த வேறுபாட்டை பெரிய பிராட்டியாருக்கே கூறுவதும் ஈண்டு அறி அறியத்தக்கது அப்படின்னு சாதிக்கிறான். என்னன்னாக்கா அவாவா அந்தந்த எந்த இதுல வச்சிருக்காளோ அந்தந்த இடத்துல அவாவா வந்து கைங்கரியம் பண்றதுக்கான யாரு நிச்சயம் பண்றாளா அதை பெரிய பிராட்டியார் தான் நிச்சயிக்கிறா அப்படின்னு கத்தியத்துல எம்பெருமானார் சாதிச்சிருக்க. ஸ்ரீயம் அப்படின்னா ஸ்ரீயத்தை இது நம்ம பார்த்துட்டோம், எல்லாராலையும் ஆசிரயிக்கப்படுகிறவள், இது ஒண்ணு. ஆனா அவ என்ன எப்படி இருக்கா, இது ஆறு குவாலிட்டிஸ் பார்த்தோம் நம்ம முன்னாடி பார்க்கும்போது. எல்லாரும் அவளிடத்துல போய் ஆசிரயிக்கிறா, அவ எம்பெருமான் இடத்துல நம்ம எல்லாருக்காகவும் அவளுமும் ஆசிரயிச்சுக்கிறா, நம்மளுக்காகவும் ஆசிரயிக்கிறா இல்லையா. உல்லாச இத்தியாதியால் என்ன சொல்ற, ஆசிரயிக்கப்படுகிற நிலையும் ஸ்ரீரங்க ஹன்யதல அந்த இத்தியாதி, அப்புறம் அந்த இத்தியாதினா அந்த அந்த லைன்ஸ், அந்த ஒரு ஒரு லைன் அந்த ஒரு வரி அதுக்கு எடுத்து கொடுக்குறா ஸ்ரீ ரங்கராஜ மகிஷி. அதுல என்ன ஆசிரயிக்கிற நிலையும் தோற்றுவதால் என்ன சொல்றா, ஆசிரயிக்கப்படுகிறவளாவும் இருக்கா, ஆசிரயிக்கிறவளாவும் இருக்கா என்று ரெண்டு பொருளும் கூறலாம் அப்படின்னு. ஸ்ரேயமாஸ்ரயாமக என்ன சொல்றா, எல்லாராலும் ஆசிரயிக்கப்படுவளை நாமும் ஆசிரயிக்கிறோம் என்றபடி. ஆஹ் இது வந்து சர்வலோக சரண்யை விபீஷணன் பற்றினது போல. சர்வலோக சரண்யன் யாரு? நம்ம வந்து சக்கரவர்த்தி திருமகன், அவரை வந்து விபீஷணன் வந்து பத்துறாரு இல்லையா? அந்த மாதிரி அது ஒரு திருஷ்டாந்தமா சாதிக்கிறாளே ஒழிய, இங்க பிராட்டி எப்படி இருக்கா, நம்மளுக்காக நம்ம அவகிட்ட போய் ஆசிரயணம், நம்மளோட ஆசிரயணத்துக்கும் ஷெல்டருக்கும் அவதான் பாதுகாப்பு, அவதான். அவ போய் தஞ்சம்னு விழுறதும் எம்பெருமான் திருவடியில தான். இது ஒரு கனெக்ஷன், ஒரு ஈக்குவேஷன் மாதிரி ஆகுது பாருங்க. நம்ம பிராட்டி திருவடியில போறோம், பிராட்டி எம்பெருமான் திருவடி, ஆஹ் திருப்பி நம்ம யார்கிட்ட போறோம், பிராட்டி மூலமா எம்பெருமான் திருவடிக்கு தான் போறோம் இல்லையா? அததான் ரொம்ப அழகா சாதிச்சிருக்கா இங்க. சோ இதோட வந்து இரண்டாவது ஸ்லோகம் ஆஹ் நிறைபெறது. என்ன ஸ்லோகம் இது? ரொம்ப அழகான, அடியனுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்லோகம். உல்லாச பல்லவித பாலித சப்தலோகி நிர்வாக கோரகித நேம கடாட்ச லீலாம் ஸ்ரீரங்க ஹன்யதல மங்கள தீபரேகாம் ஸ்ரீரங்கராஜ மகிஷீம் ஸ்ரீயமாஸ்ரயாமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.
சரணம்.